ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஏகே ஃபேன்ஸ் ரொம்ப வெயிட் பண்ணுறது விடாமுயற்சி படத்தோட ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் எவ்வளோ, எப்படி ஒரு ரெக்கார்ட் பிரேக்கிங் வச்சிருக்கு அப்படின்றதான். அண்டு இப்போ இன்சைடு ரிப்போர்ட் வந்துடுச்சு. நம்ம விடாமுயற்சி ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் நாற்பது கோடி ப்ளஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் எந்த படமும் பண்ணாத அளவுக்கு ஓப்பனிங் டேல செம்ம பெரிய ரெக்கார்டு வச்சிருக்கு விடாமுயற்சி அப்படின்னு சினிமா ட்ராக்கர் சைட்லேருந்து இந்த நியூஸ் வந்திருக்கு. அண்ட் சீக்கிரமே இதை அஃபிஷியல் சைட்லேருந்து ரிலீஸ் பண்ண போறாங்க லைக்கா. அண்ட் வலிமை தான் இது வரைக்கும் அஜித்தோட கேரியர்ல அண்ட் கோலிவுட்லயும் சரி ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன்ல மிகப்பெரிய ரெக்கார்டு வச்சது. அண்ட் இது வரைக்கும் வலிமை பட ரெக்கார்டே எந்த படத்தாலையும் முறியடிக்க முடியல. இப்போ நம்ம விடாமுயற்சி வலிமையை தாண்டி வேற ஒரு ரெக்கார்டு வச்சிருக்கு. அண்ட் ஏகே ஃபேன்ஸ் இதை கேட்டதும் செம்ம ஹாப்பியா இருக்காங்க. சீக்கிரமே அந்த அஃபிஷியல் அப்டேட்டுக்கு செம்ம வெயிட்டிங்ல இருக்காங்க. ஏன்னா ஆல்மோஸ்ட் இந்த ஒரு மொமெண்ட்டுக்கு தான் ஏகே ஃபேன்ஸ் செம்ம ஹைப்போட எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. நம்ம படம் நம்ம எதிர்பார்த்ததை தாண்டி வேற லெவலான மாஸ் கொடுத்தது. இந்த படத்துல மாஸ் சீன் இல்ல, மாஸ் இன்ட்ரோ இல்ல, அண்டு நம்ம தல அஜித் சாருக்கு பெருசா பயங்கரமான பஞ்ச் டைலாக் இல்ல. அப்படி இருந்தும் இந்த படம் எல்லாருக்கும் ரொம்பவே சாட்டிஸ்பேக்ஷனா இருந்தது. மகிழ் திருமேனி இதை தான் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு. இந்த படத்துல அஜித் சாருக்கு மாஸ் சீன் இல்ல, ஒரு பஞ்ச் டைலாக் இல்ல, அப்படி இருந்தும் இந்த படம் எல்லாரையும் திருப்திப்படுத்தும் அப்படின்னு சொன்னாரு. அவர் சொன்ன அந்த வார்த்தை இந்த படத்துல எல்லாருக்கும் அது ஓகேவா இருந்தது, ஃபுல்லா திருப்திப்படுத்துச்சு. All time box office record breaker நம்ம Thala Ajith sir king of opening அப்படின்றத அகைன் நிரூபிச்சிட்டாரு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் நாற்பது கோடி பிளஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் சீக்கிரமே அந்த அஃபிஷியல் அப்டேட்டும் ரிலீஸ் ஆகிடும். அந்த அப்டேட்டுக்கு நீங்க எவ்வளவு வெயிட் பண்றீங்கன்றத நம்ம கான்வர்ஸாக கவுண்ட் பண்ணுங்க. Thank you friends.